ராம் சீதா சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சீதாலேருந்து எல்லாரும் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு சர்ப்ரைஸான மூமெண்ட்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி சத்யா அவங்களும் வந்து கூட வந்து உட்காந்து கோலம் போடுறது எப்படிங்கிற மாதிரி சும்மா வந்து இருக்காங்க. நம்ம எல்லாரும் ஒத்துமையாக வந்து இருந்தால் மட்டும்தான் இந்த வாட்டி நான்சியை அடித்து துரத்த முடியும். பையஸ் கிட்ட வந்து பேசி அவள் இந்த அளவு திமிரு காட்டுறானா அவளுக்கு நம்ம யாருன்னு கூடிய சீக்கிரம் காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. மகா சித்திக்கு நம்ம எல்லாரும் வந்து அமைதியாக போகலாம். இந்த குடும்பத்தையே அழிக்கணும்னு நினைக்கிற மகா உருவத்தில் வந்திருக்கிற நான்சிக்கெல்லாம் நம்மளாம் பணிஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. சீதா, நம்ம ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்கனவே நிறையாவே இருக்கலாம். ஆனால் நான்சின்னு வந்துட்டா பொதுவான எதிரினா நம்ம எல்லாருக்கும் சேர்ந்து நான்சி மட்டும்தான். அஞ்சலியும் சத்யா பிரியா அவங்க எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. சரி சொல்லிட்டீங்களே, எதுவாக இருந்தாலும் அவங்கள அடித்து துரத்துனதுக்கு அப்புறமேட்டு பார்த்துக்கலாங்கிற மாதிரி சீதாவும் சொல்லிட்டு கோலம்லாம் போடுறது கற்றுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மகாலட்சுமி வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து வேகமாக வந்து இறங்கி வராங்க அந்த இடத்துல. என்னடா ஆச்சு, எதுக்காக இவ்வளோ வேகமாக இறங்கி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, செல்வி எனக்கெல்லாம் டீ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை தேவையில்லைன்னு நினச்சிட்டியா, டீ எங்கடி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இருங்க மேடம் பொறுங்க, நான் வந்து டீ இவங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு ஸ்பெஷலாக போட்டு தரேன். ஏய் வர வர எனக்கு ரெஸ்பெக்டே இல்லாமல் பேசுகிற, போங்க, நீங்கள் போனீங்கன்னா நான் டீ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னேன், நீங்கள் போங்க, இப்போ தானே சொல்லியிருக்கீங்க, நான் போய் டீ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நக்கலா திம்புறா பேசுகிறாங்க செல்வி அந்த இடத்துல. ஏய் என்னடி வர வர ரெஸ்பெக்ட்லாம் கொடுக்க மாட்டேங்கிற. மேடம் எனக்கு டீ காஃபி ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஐட்டம்லாம் சமைக்க தெரியும், ரெஸ்பெக்ட்லாம் எனக்குலாம் சமைக்கலாம் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி சத்யா பிரியா ராமோட தங்கச்சிங்கெல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. சீதாலேருந்து மீராலேருந்து எல்லாரும் விழுந்து சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. நான் என்ன ஜோக்கா பண்ணேன், எனக்கு வரக்கூடிய கோவத்துக்கு எனக்கு என்ன செய்யணுன்னே தெரியலன்னு மகாலட்சுமி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே சீதா வந்து கடுப்பாயிட்டாங்க. செல்வி அவங்களுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ராமோட தங்கச்சி இருக்காங்க, நான் இருக்கேன், மீரா இருக்காங்க, நம்ம வீட்டில் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் குடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு மேபி பால் டிகாசன் டீ தூள் எதுவும் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு போட்டு கொடு, இல்லைனா கொடுக்கணும்லாம் கட்டாயம்லாம் இல்லை அப்படின்னு சீதா வந்து சொல்லிடுறாங்க. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, கொஞ்சம் கூட வந்து மதிப்பு மரியாதைலாம் தர மாட்டீங்களா, எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு பையஸ் கிட்ட பேசி எங்களை நிம்மதி இல்லாமல் ஆக்குவ, எப்படி இருந்தாலும் நான் இந்த வாட்டி ஜெயிக்க போகிறேங்கிற விஷயம் தெரிஞ்சுதான் நீ இது மாதிரி கேடியான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்ட. அப்போனா நீ பாதியிலே தோற்று போயிட்டேங்கிற விஷயம் வந்து நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதெல்லாம் இல்லை, பந்தயங்கிறது வேற, தடைகளை தாண்டி தாம்மா நீ வந்தாகணும். பார்த்தீங்களா சீதா அண்ணியை வந்து மிரட்டுறத, இன்னொரு வாட்டி சீதா அண்ணியை மிரட்டுறதை பார்த்தோம் நாங்கள் யாரும் சும்மாலாம் இருக்க மாட்டோம். நீ வேஸ்ட் டிக்கெட்டு தானே, இந்த வீட்டில் எதுக்கு இருக்கேன் ஏன் இருக்குன்னே தெரில, மகாலட்சுமி உன் பேரில் போய் சொத்தெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க, இது எல்லாம் எங்களால் நம்பவே முடியல, இவ ஃப்ராடுத்தனம் பண்ணி அந்த சொத்து வாங்கிறதா கூட ஆச்சரியப்படுத்துக்கல. மகாலட்சுமி வந்து ஏன்ச்சா சொல்ல முடியும் இது மாதிரி சொத்தெல்லாம் நான்சி பேரில் எழுதியிருக்கேன்னு, இவ கேடித்தனம் பண்ணியிருக்கா, எனக்கு அதுதான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சீதா வர வர நீ எல்லாம் டூ மச்சாக பேசுகிற, வந்தான்னு வச்சுக்கியேன், வந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க நானும் பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லி சீதாவுக்கு ஆதரவாக வந்து ராமோட தங்கச்சிங்களாம் வந்து பேசணுன்னா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வேஸ்ட்டு டிக்கெட் தானே செல்வி, சீதானியாவது பாவம் பட்டு மிச்சம் பால் டிகாசன் இருந்தால் காஃபியோ டீயோ போட்டு தர சொன்னாங்க. மிச்சம் மீதி எது இருந்தாலும் வெளியில் வேணாலும் கொட்டுன்னு தவிர இதுக்கெல்லாம் கொடுக்காத, நம்ம வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு நம்ம குழி பறிக்கிறாங்களா, இதெல்லாம் சரியே வராது அப்படின்னு சொல்லி அஞ்சலி சத்யா பிரியா வந்து சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்கன்னா மகாலட்சுமி என்னையே திமிரா வந்து பேசுறீங்களான்னு சொல்லி கையை தூக்கணுன்னே மூணு பொண்ணுங்களும் குடுக்குன்னு வந்து ஒருத்தவங்க கையை தூக்குறாங்க, ஒருத்தவங்க காலை தூக்குறாங்க. அவ்வளோதான், சீதாண்ணி இருக்காங்கன்னு பார்க்குறேன். இல்லைன்னா நேத்தி நடந்த விஷயம் ஞாபகம் இருக்கா, பெரிய பொருள் எடுத்துகிட்டு வந்தேனே, கடைசி நேரத்தில் வந்து செல்வி வந்து தடுத்துட்டா, இன்னொரு வாட்டி செல்வி தடுக்கக்கூடாது சரியா, நான் ஏதோ தெரியாமல் தடுத்துட்டேங்க, இன்னொரு வாட்டி நீங்கள் இது மாதிரி பண்ணீங்கன்னா சத்தியமாக தடுக்க மாட்டேன், அப்போனா இன்னைக்கு நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி வரும்போது ஐயோ பயந்துடுறாங்க அந்த இடத்துல நான்சி. இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தால் உயிருக்கு ஆபத்தாயிடுன்னு சொல்லிட்டு குடுக்குன்னு மாடிக்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. என்னது, நான் தூக்கி வளர்த்த பசங்க மகாலட்சுமியாக இருந்தால் மரியாதை கொடுக்குறாங்க, நான்சி உருவத்தில் இருந்துக்கிட்டு நம்ம இது மாதிரி பண்ணால் என்னது மதிப்பு மரியாதை எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அட்டகாசமாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. இதில் என்ன ஹைலைட் சீனாக அமைச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தூக்கி வளர்த்த பொண்ணுங்களே மகாலட்சுமி வந்து வறுத்தெடுத்தது, அது மட்டும் இல்லாமல் சீதாவுக்கு வந்து ஆதரவாக நின்னது, விட்டு கொடுக்காமல் பேசினது, இது எல்லாமே வந்து பாசிட்டிவாக.